Annamalai ஐயா கேட்டிருக்கிறது, ஐயா எப்போ கோவப்படுவேன்னு சொன்னீங்களே, எப்ப படுவீங்க? அமித்ஷா என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்டிஏயின் தலைமை முடிவு பண்றது வந்து அதிமுக. ஆர் எஸ் பாரதி அனுபவிச்சு உதயநிதி வருவாருன்னுலாம் சொன்னா, உதயநிதி கோவம் வந்துச்சுன்னா ஆர் எஸ் பாரதி ஐயாவுக்கு சீட் இல்லாமல் போயிடும். அதனால அப்புறம் நான் தான் உனக்கு பிச்சை போட்டேன்னு ஆர் எஸ் பாரதிக்கே சொல்ற மாதிரி ஒரு சூழ்நிலை. கொஞ்சம் ஜாகிரதையா பேசணும்.
கற்பனை காட்சியை வச்சே நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு வாங்கிட முடியுமா அப்படின்ற மாதிரி நம்ம பாஜக பார்த்து கேட்டிருக்காரு ஸ்டாலின் அவர்கள்.
யார் கேட்டிருக்காரு?
முதல்ல
கேட்கட்டுமே, அதனால என்ன? எய்ம்ஸ் வந்துடும் உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும்.
பத்து வருஷமா ஒரு ஹாஸ்பிட்டல்ல கட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு சார்.
ஐயோ, நீங்க அதை என்ன ஹாஸ்பிட்டல்னு கட்டுறீங்களா இல்ல விண்கலம்னு கட்டுறீங்களாங்கிற அளவுக்குலாம் பாவம் கேள்வி கேட்டாரு. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. இங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்லுங்க. பத்து சதவிகிதம் கூட அங்கே காட்சிப்படுத்தப்பட்ட பொருள் கீழடியிலிருந்து எடுக்கப்படவில்லை அப்படின்னு ரைட்டர் பிரபாகர் சொல்றாரு. அதுல நிறைய விஷயங்கள் எல்லாம் காட்டியிருக்கீங்களே, அது எல்லாம் கீழடியிலிருந்து தான் எடுக்கப்பட்டதுன்னு உங்களால சொல்ல முடியுமா? உதயநிதி ஐயா அந்த ஒரே ஒரு செங்கலை எடுத்துக்கொண்டு வந்ததுனால இன்னைக்கு அவர் துணை முதலமைச்சர் ஆயிட்டார். இப்ப இன்பநிதி என்ன பண்ணார்? ஒரே ஒரு ரெனால்ட்ஸ் பெண்ணை வாங்கிட்டு போவார் கலைஞர் டிவியில. ஆ இது ஓகே, இது not okay, இது ஓகே. ஆ கலைஞர் டிவியை வளமா வளர்த்தவரிடம் தமிழ்நாட்டை கொடுத்தோம்.
Reports Now நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தமிழக அரசியலை பத்தின பல கேள்விகளும் சந்தேகங்களும் கேட்க போறோம். அதுக்காக நம்ம கூட இணைந்திருப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா Ravi T D S அவர்கள், துக்ளக் வாசகர் குழு. வணக்கம் சார். நம்ம Annamalai அவர்கள் வந்து என்ன கேட்டிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, எப்போ நீ மீசையை முறுக்கி பேச போற கூட்டணியை பத்தி அப்படின்ற மாதிரி நம்ம Thirumavalavan அவர்களை பார்த்து கேட்டிருக்காரு. அவரும் வந்து சொல்லியிருக்காரு, நான் பேச வேண்டிய நேரத்துல மீசையை முறுக்கிட்டு பேச.
எனக்கு தெரிஞ்சு இந்த கஞ்சி குடிக்கும்போது மீசையெல்லாம் முறுக்கிப்பாங்க, ஏன்னா படும். வேற எதுக்கும் பாவம் Thirumavalavan ஐயா மீசை எதுக்கு முறுக்கணும்? அவர் குஸ்திக்கு போக போறாரா இல்லை மாடுபிடி சண்டைக்கு போக போறாரா? அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. சோறு சாப்பிடும்போது என்ன ஒட்டிக்குங்கிறதுனால இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க.
கம்பீரம் சார்,
அதைத்தான் அவர் பாவம் சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து Annamalai ஐயா கேட்டிருக்கிறது, ஐயா எப்போ கோவப்படுவேன்னு சொன்னீங்களே, எப்ப படுவீங்க? அதே மாதிரி ஸ்டாலின் ஐயாட்ட கேட்குறோம் இல்லையா, சர்வாதிகாரியாய் மாதிரி அடி அடின்ற அடிப்பேன் அப்படின்னாரு. ஐயா எப்பன்னா அடிப்பீங்க அப்படின்னு கேட்குறோம் இல்லையா.
அதை சொல்லுங்கன்ற மாதிரி.
ஸோ இந்த வீர வசனங்கள்லாம் ஏன் பேசுறீங்க? கரெக்டுன்னு ஏன்னா Thirumavalavan ஐயாட்ட கேட்கலாம். கரெக்டுன்னு தெரிஞ்சா நீங்க கேள்வி கேட்குற ஆள் தானே, ஏன் இப்படி இருக்கீங்கன்னு கேட்கலாம். அதைத்தான் Annamalai கேட்டிருக்காரு.
அதிமுக தலைமையில கூட்டணியா இல்ல கூட்டணிக்குள்ள அதிமுகவா அப்படின்ற மாதிரி நம்ம திருநாவுக்கரசர் அவர்கள் வந்து கேட்டிருக்காங்க சார்.
அவர் கேட்கலாம். BJP மூலமாக தான் அவருக்கு ராஜ்யசபா சீட்டு கிடைச்சது. அதெல்லாம் அவருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி அதிமுகவை பொறுத்த வரைக்கும் உடைந்து சிதைந்த போது ஜெயலலிதா கையில் அதை கொண்டு வர்றதுக்கான நல்ல வேலையை திருநாவுக்கரசு ஐயா தான் செஞ்சார். அப்புறம் ஓவரா செஞ்ச உடனே ஜெயலலிதா அம்மா திருநாவுக்கரசு ஐயாவை கழட்டி விட்டுட்டு அவங்க வந்தாங்க. அதனால தான் அதிமுகன்னு ஒன்று வந்தது, திரும்ப மீண்டு எழுந்து வந்தது. இன்னைக்கு நல்லா இருக்கும். இல்லைன்னா அவங்க இல்லைன்னா அதிமுக இல்லைன்னா திமுக இன்னும் பயங்கரமாக டான்ஸ் ஆடி இருக்கும். இப்போ கேள்வி என்ன உங்களோடது அப்படின்னா, இதுக்கு ஒரே வரியில பதில் சொல்லிடுறேங்க. இந்தியா பூரா என்டிஏ, நேஷனல் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ், இது செயல்பட்டு கொண்டிருக்கு. தொண்ணூத்தி எட்டுல தொடங்கப்பட்டது. தொடங்கும் போது ஜெயலலிதா அம்மா தான் அதுல போய் என்டிஏல ஜாயின் ஆகிறாங்க. BJP அதிமுக அப்படித்தான் என்ன ஆகுதுன்னா தொண்ணூத்தெட்டுல அவங்க அலையன்ஸே வச்சு அந்த எலெக்ஷனையே சந்திச்சாங்க. அப்புறம் சுப்பிரமணிய சாமி பேச்சை கேட்டு சசிகலா அம்மா சொல்றதை வச்சு தேவையில்லாமல் அந்த ஆட்சியை கவுத்து ஒரு பதினாலு வருஷம் திமுக வந்து அங்கே போய் நல்லா கொள்ளையடிக்கிறதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அதனுடைய வீச்சை தான் நீங்கள் இப்போ மாறனையெல்லாம் சண்டை போட்டுக்கிறத வச்சு நீங்கள் பார்க்குறீங்க. கேள்வி என்னன்னா, இந்தியா பூரா அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலேயே BJP வந்து நூத்தி அறுபது சீட்டு வெற்றி பெற்றிருந்தது. BJP என்டிஏல BJP வெற்றி பெற்றிருந்தது பாராளுமன்றத்தில். பதிமூணு நாள்ல பதிமூணு மாசத்துல அந்த ஆட்சியை கலைத்து அதற்கப்புறம் தான் நீங்க தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் வாஜ்பாய் ஐயாவும் இப்ப பதினோரு வருஷமாவும் இன்னொரு முப்பது வருஷத்துக்கு BJP தான் ஆள போகுதுங்கிற ஒரு சூழ்நிலையை பாக்குறீங்க. ஸோ நான் பேசும்போது என்டிஏ என்டிஏ ஆட்சி வரும், என்டிஏ ஆட்சி வரும், என்டிஏ ஆட்சி வரும்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நான் பதினெட்டு மாநிலத்தில் இருக்கேன், ஆறு யூனியன் பிரதேசத்துல இருக்கேன். ஸோ நான் என்ன எப்படி கூப்பிட்டுப்பேன்? என்டிஏ குடும்பம் இல்லையா, சிவாஜி பாரம்பரியம், சிவாஜி கணேசன் குடும்பம், கலைஞர் குடும்பம் அப்படிலாம் பேசுறீங்க இல்லையா, அந்த மாதிரி அதெல்லாம் வந்து ஒண்ணு தனி மனிதன்.
என்டிஏ
ஆனா இங்க வந்து என்டிஏ அப்படின்னு தான் பேசுவேன். ஆனால் அமித்ஷா என்ன சொன்னாரு? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்டிஏயின் தலைமை முடிவு பண்றது வந்து அதிமுக தான் சொல்லிட்டாரா இல்லையா? அதே மாதிரியே பீகார்ல வந்து நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர், என்டிஏ தான், ஆனால் நிதிஷ்குமார் தான் முதலமைச்சர். ஆந்திரால என்டிஏ ஆட்சி தான் நடக்குது, ஆனால் சந்திரபாபு நாயுடு தான் முதலமைச்சர், Pawan Kalayan தான் துணை முதலமைச்சர்.
முதலமைச்சர், துணை முதலமைச்சர்.
ஸோ எல்லாமே என்டிஏன்னு தான் நான் சொல்லுவேன். அது அதை ஒன்று இப்போ சோலா டைனாஸ்டி, சேரன் டைனாஸ்டி, பாண்டியன் டைனாஸ்டின்னு சொல்ற மாதிரி என்டிஏ அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஆனா உங்களுக்கு வந்து ஒரு குடும்பத்தை பேசியே எப்ப பார்த்தாலும் பழக்கமா, இந்திரா காந்தி குடும்பம், கல கருணாநிதி குடும்பம், இப்படியே பேசி பழக்கமா டக்குன்னு உங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ அதிமுக எங்கேயும் உள்ளேயும் போயிடல, வெளியும் வரல. அதிமுக தான் தமிழ்நாட்டினுடைய தலைமை கட்சி, என்டிஏவுடைய கூட்டணியில அந்த ஆட்சி நடக்க போகுது. ஒரே ஒரு வித்தியாசம் சொல்லிடுறேன், இத்தனை விளக்கம் சொல்லணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நாளைக்கு சீட் ஷேர் பண்ணும்போது அதிமுக நூத்தி இருபத்தெட்டு சீட்டு நிக்குதா, நூத்தி நாற்பது நிக்குதா, நூத்தி அறுபது நிக்குதான்னு நீங்க பாத்தீங்கன்னால அதனுடைய கை தான் ஓங்கி இருக்குங்கிறது புரியும். BJP க்கு முப்பது சீட்டு ஒதுக்குதா, நாற்பது சீட்டு ஒதுக்குதா அப்படிங்கிற பொசிஷன்ல இருந்தே உங்களுக்கு இவங்க யாருங்கிறது புரிஞ்சிடும். ஸோ திருநாவுக்கரசு ஐயா ரொம்ப கஷ்டப்பட்டு செய்திக்குள்ள வரணுங்கிறதுக்காக இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் விடணுங்கிற அவசியம் இல்லை.
அடுத்து பாத்தீங்கன்னா உதயநிதி எந்த பொறுப்பை கேட்டாலும் நாங்க வந்து கொடுத்துருவோம், அதுக்கு வந்து தயக்கமே கிடையாது அப்படின்ற மாதிரி யார் சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா நம்ம ஆர் எஸ் பாரதி அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க.
ஓ, இவரு தான் கொடுப்பாரா பொறுப்பை?
ஆம், இவர் அந்த மாதிரி சொல்லியிருக்காரு, என்ன எந்த பொறுப்பு கேட்டாலும் நாங்க கொடுத்துருவோம், அதுக்கு தயங்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி.
ஐயோ, அவருக்கு பதவி போயிடும். அதாவது ஒரு செக்யூரிட்டி வெளியில் நிற்பார். நீங்கள் ஆஃபீஸ்க்கு வர்றீங்க, உங்கள் ஸ்டூடியோக்குள்ளே வர்றீங்கன்னா செக்யூரிட்டி வெளில நிற்பார். நீங்கள் உள்ளே வருவீங்க, அவர் வந்து கொஞ்சம் தள்ளி இப்படி நிற்பார். இப்போ அவராக அவங்கள அனுமதிக்கிறாரு? இல்லை இல்லை, நீங்கள் வரும்போது அவங்கள அங்கீகரிக்கிறார், அவ்வளோதான்.
இல்ல, கடமைப்பட்டிருக்காரு அவர் வந்து எந்த பொறுப்பு கேட்டாலும் கொடுக்க.
ஸோ அதனால ஆர்எஸ் பாரதி அனுமதிச்சு உதயநிதி வருவாருன்னுலாம் சொன்னால் உதயநிதி கோபம் வந்துச்சுன்னா ஆர்எஸ் பாரதி ஐயாவுக்கு சீட் இல்லாமல் போயிடும். அதனால் அப்புறம் நான் தான் உனக்கு பிச்சை போட்டேன்னு ஆர்எஸ் பாரதிக்கே சொல்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. கொஞ்சம் ஜாகிரதையாக பேசணும். அவர் பொறுப்பாக பேசக்கூடியவர் தான்.
இப்ப பாத்தீங்கன்னா இன்பநிதி அவர்கள் வந்து கலைஞர் தொலைக்காட்சி வந்து பாத்துக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து எதுக்கு வ- வழிவகுக்கும் சார்? இப்ப வந்து கலைஞர் தொலைக்காட்சி
ஒன்றும் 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 இல்லை. கலைஞர் தொலைக்காட்சியில் இப்போ விளம்பரங்கள் வரமாட்டேங்குது. ஆட்சியில் அவங்க தான் இருக்காங்க.
ம்
ஆனால் கலைஞர் தொலைக்காட்சிக்கு எதுவும் வரமாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று தமிழ்நாட்டில் ரிலீஸ் ஆன ஒவ்வொரு திரைப்படமும் கலைஞர் டிவிக்கு தான் விற்கப்பட்டது. சிவாஜியாக இருந்தாலும் கலைஞர் டிவிக்கு தான், அதாவது ரஜினிகாந்தோடைய சிவாஜியாக இருந்தாலும் அங்கே தான், எல்லாமே அங்கே தான்.
ஆமா,
அதுக்கு முன்னாடி எல்லாம் எல்லாமே சன் டிவிக்கு தான் விற்கப்படும். ரெண்டாயிரத்தி ஆறு டு பதினொன்று எல்லாமே கலைஞர் டிவிக்கு தான் விற்கப்பட்டது. இன்னைக்கு கலைஞர் டிவிக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சொத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஐந்து வருடம் ரிலீஸ் ஆன அத்தனை திரைப்படங்களும் கலைஞர் டிவியுடைய ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சு.
கலைஞர் டிவில ஒளிபரப்பாங்க.
அத்தனை பேரோட உழைப்பும் இவங்களுக்கு தான், வேற யாரும் கிடையாது. ராமநாராயணன் தான் அந்த ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுத்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் என்ன ஆகி போச்சுன்னு கேட்டால், உதயநிதி தான் ப்ரொடியூசர், உதயநிதி தான் டிஸ்ட்ரிபியூட்டர், உதயநிதி தான் பஞ்சாயத்தை ரெடி பண்ணுவார், ஒரு உதயநிதி தான் செலவு கணக்கை பத்து ரூபாய் செலவு பண்ணியிருந்தீங்கன்னா இரநூறு ரூபான்னு மாற்றுவார். உதயநிதி தான் நூறுரூபா தான் வந்திருந்ததுன்னா அதை நானூறுரூபா வந்த மாதிரி காட்டுவார். எல்லாமே உதயநிதி, சர்வம் உதயநிதி மயம் அப்படின்னு மாறினதுக்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு அப்புறம் கலைஞர் டிவிக்குன்னு ஒரு ஃபேடிங் வந்துருச்சு. இப்போ டக்குன்னு அங்கே வந்து ஒருத்தர் இன்பநிதி வர்றாரு. இப்போ நாளைக்கு கேட்பாங்க இல்லையா, இப்போ நீங்கள் ஏன் உதயநிதி எப்படி துணை முதலமைச்சர் ஆக்கினீங்க அப்படின்னு கேட்டதுக்கு எல்லாரும் என்ன பதில் சொல்லுவாங்க, அவர் தாங்க ஒரு செங்கலை தோண்டி எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு, அந்த செங்கலை வச்சு தான் நாங்கள் ஜெயிச்சோம், நாங்கள் பண்ண சாதனையெல்லாம் வச்சு ஜெயிக்கல, அந்த ஒரே ஒரு செங்கலை வச்சு தான் ஜெயிச்சோம்.
ஆமா,
ஆனால் நாலு வருடமா நாங்கள் ஆட்சியில் இருக்கோம், அந்த செங்கல் குட்டி போடவே மாட்டேங்குது, இன்னி வரைக்கும் எய்ம்ஸ்ல எதுவும் நடக்கலைன்னு பொய்ய சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் ரெண்டாயிரத்தி இன்னும் ஒரு வருடத்துலயோ ரெண்டு வருடத்துலயோ அங்கே எய்ம்ஸுங்கிறது வந்து இனாகரேஷன் ஆயிடும்.
எய்ம்ஸ்ன்னு சொல்லும் போதே ஞாபகம், அது கூட விமர்சனம் தெரிவிச்சிருந்தாரு அவர் எக்ஸ் தளத்துல. என்னன்னா, வெறும் இந்த கற்பனை காட்சியை வச்சே நீ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஓட்டு வாங்கிட முடியுமா அப்படின்ற மாதிரி நம்ம பாஜக பார்த்து கேட்டிருக்காரு ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர்.
யார் கேட்டிருக்காரு? கேட்கட்டுமே, அதனால என்ன, எய்ம்ஸ் வந்துடும் உடனே எல்லாருக்கும் தெரிஞ்சிடும் இல்லை.
பத்து வருஷமா ஒரு ஹாஸ்பிட்டலை கட்டுறீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வியும் கேட்டிருக்காரு சார்.
ஐயோ, நீங்க அதை என்ன ஹாஸ்பிட்டல்னு கட்டுறீங்களா இல்ல விண்கலம்னு கட்டுறீங்களாங்கிற அளவுக்குலாம் பாவம் கேள்வி கேட்டாரு. அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. ஹாஸ்பி எய்ம்ஸை பொறுத்த வரைக்கும் ஜப்பான்லேருந்து கடன் வாங்கணும்னு முடிவு எடுத்தது தமிழக அரசு. ஜப்பான்காரன் கடன் கொடுக்க மாட்டேன்னு உடனே நொந்து போனது தமிழக அரசு. இதுக்கப்புறம் அதை வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படித்தான் நீங்க அதை புரிஞ்சு கொள்ளணும். சரி, அதுக்குள்ள ரொம்ப போக வேண்டாம். கேள்வி என்ன அப்படின்னா, உதயநிதி ஐயா அந்த ஒரே ஒரு செங்கலை எடுத்துக்கொண்டு வந்ததுனால இன்னைக்கு அவர் துணை முதலமைச்சர் ஆயிட்டார். இப்ப இன்பநிதி என்ன பண்ணார், ஒரே ஒரு ரெனால்ட்ஸ் பெண்ணை வாங்கிட்டு போவார் கலைஞர் டிவியில. ஆ இது ஓகே, இது not okay, இது ஓகே, ஆ கலைஞர் டிவியை வளமா வளர்த்தவரிடம் தமிழ்நாட்டை கொடுத்துட்றோம்.
வேலை முடிஞ்சிருச்சு. அதுக்கு தான் இந்த
அதுக்கான அடிக்கல்லா தான் இதை பாக்குறீங்களா இப்போ நம்ம?
ஆமாம் ஆமாம்.
ஓகே சார், அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம கீழடி விவகாரத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
கீழடி விவகாரத்தில் வந்து மூணு விஷயம் தப்பு. ஒன்று வந்து அது தமிழ்நாட்டில் இருந்த ஒரு தமிழ்நாட்டில் எந்த ஒரு விஷயம் கண்டெடுக்கப்பட்டாலும் அதை உலக அளவில் எடுத்துட்டு போகணும், இந்திய அளவில் எடுத்துட்டு போகணுங்கிறது நியாயமான ஒரு விஷயம். ஆனால் ஏற்கனவே காவேரி பூம்பட்டினத்தில் கிடைத்த அல்லது இன்னொரு ஊரில் கிடைத்த விஷயங்களை விட பெருசாக எதுவும் கீழடியில் கிடைக்கல. கீழடி ஒரு ஸ்பான்சர்டு ப்ரோக்ராம். மதம் மாற்றுகின்ற ஒரு கட்சி ஒரு சூழ்நிலையில் இதெல்லாம் வச்சு இப்படி இப்படி பண்ணலாங்க, இப்படி ஒரு ஆராய்ச்சி பண்ணி அந்த மாதிரிலாம் கிடச்சிதுன்னா நம்ம என்னென்னோ சொல்லலாங்கங்கிற அடிப்படையில் பண்ண தொடங்குறாங்க. அமர்நாத்னு ஒரு அற்புதமான ஐந்தாவது நிலையில் இருக்கக்கூடிய ஒரு தொல்பொருள் ஆராய்ச்சி சூப்பர்வைசர், அவருக்கு வந்து மிகப்பெரிய பதவியெல்லாம் கொடுத்து அவர் தான் வந்து இப்போ தமிழ்நாட்டுடைய மொத்த பாரம்பரியத்தை உங்களுக்கு எடுத்து கொடுக்க போறாருன்னு கதையை விட்டுட்டு அங்கே வந்து பானை இதெல்லாம் கொடுத்தாங்க.
ஆராய்ச்சி ஆய்வாளர்
தமிழ்நாட்டில் நீங்கள் பிரதானமாக, தமிழ்நாடுன்னு இல்லை, இந்தியாவில் நீங்கள் பிரதானமாக எங்கே தோண்டினாலும் இந்த பானைகள் கிடைக்கும். உடைந்த பானையோ இருக்கிற பானையோ. அதே மாதிரி பானையில் வந்து இந்த ஸ்வஸ்திக் போட்டு அல்லது பூ போட்டு அல்லது டிக்கு போட்டு அந்த மாதிரி மோல்டு பண்ணதெல்லாம் கூட உங்களுக்கு கிடைக்கும். அது ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் ஐட்டம்ஸ் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி அதில் ஒரு கரித்துண்டு கிடைச்சிது அப்படின்னு சொல்லி ரெண்டாயிரத்தி எட்நூறு வருடங்களுக்கு முன்னாடி அப்படின்னு தான் ஸ்டாலின் ஐயா உங்களுக்கு சொல்றாரு. கிபி கிறிஸ்து பிறப்பதற்கு முன் எட்நூறு ஆண்டுகள் அப்படின்னா ரெண்டாயிரத்தி எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இதெல்லாம் கிடைச்சது அப்படிங்கிற அடிப்படையில் சொல்றாரு.
முன்
நம்மளுடைய நம்மளுடைய பாரம்பரியம், அதாவது தமிழர் பா பாரம்பரியம் அல்லது சங்க பாரம்பரியம்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, தமிழ் சங்கம் அந்த மாதிரியான பாரம்பரியம்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி போகும்.
ஓகே,
சிலதெல்லாம் வந்து இவங்க இவங்க சொல்றதுல எங்க தப்பு பண்றாங்க அப்படின்னா கரெக்டா தப்ப சொல்ல தெரியல, தப்பு தப்பா சொல்றாங்க. அதுதான் பிரச்சனை. ஒரு நாற்பத்தி மூணு ரிப்போர்ட் பேஜ் பக்கத்து ரிப்போர்ட் இவர் கொடுத்துருக்காரு. யாரு? நம்ம தொல்பொருள் ஆராய்ச்சியினுடைய சூப்பர்வைசர் ஆறாவது நிலையில இருக்கக்கூடிய அமர்நாத் ஐயா வந்து கொடுத்துருக்காரு.
ஆராய்ச்சி ஆய்வாளர் அமர்நாத் அவர்கள்.
கொடுத்துருக்கிறதுல நிறைய விஷயங்கள் போட்டிருக்காரு. ஒண்ணுக்கு ஒண்ணு முரணாக இருக்குங்கிறத நம்ம எடுத்து சொல்றோம். ஐயோ அப்பனா நான் சொன்னா ஒத்துக்க மாட்டியா? நான் வந்து மாட்டு வண்டி தேர் இருந்ததுன்னு சொல்றேன், நீ மாட்டு வண்டின்னு சொல்லுவியா? அப்ப வடக்குல மட்டும் நீ வந்து மாட்டு வண்டியை தேருன்னு சொல்லுவியா அப்படின்னு எல்லாம் இவர் அந்த காழ்ப்புணர்ச்சி தானே. ஸ்டாலின் ஐயாவுக்கு வேலை என்னன்னா, மத்திய அரசு காழ்ப்புணர்ச்சி, பணம் கொடுக்க மாட்டேங்குது, அது நம்மளை ஏமாத்துது, வஞ்சிக்குதுன்னு டெய்லி அவருக்கு சொல்லணும். இல்லைன்னா அவர் தூக்கம் வராது. சுகர் மாத்திரை சாப்பிட்றவங்க மத்தியானத்துல டேப்லெட் சாப்பிடலன்னா அவங்களுக்கு டயர்ட் ஆயிடுவாங்க. அந்த மாதிரி இவர் டெய்லி மூணு வாட்டியாவது மத்திய அரசு தீட்டிக்கிட்டே இருக்கணும், ஏதாவது தீட்டிக்கிட்டே இருக்கணும்.
எப்படி மத்திய அரசு திட்டங்களுக்கு மாநில அரசு தான் கொடுக்குது அப்படின்ற மாதிரி
அதுதான் அவருடைய வேலை. அதை பொறுப்பா செய்யறாரு பாவம். எழுதி கொடுக்க, கரெக்டா எழுதி கொடுக்க. இப்ப கீழடி அப்படிங்கிறதுல ரெண்டு கேள்வி. ரைட்டர் பிரபாகருடைய ரெண்டு இன்டர்வியூ தினமலர்ல வந்திருக்கு. டைம் கிடைச்சிச்சுன்னா பாருங்க. ஒரு முப்பது நிமிடம் முப்பத்தைந்து நிமிடம் ரெண்டும் ஓடும், அதிக நேரம் ஆகாது. நிறைய விஷயங்களை உங்களுக்கு அவர் எடுத்து கேள்வி கேள்விதான் கேட்கிறார். அவர் வந்து எதையுமே ஜட்ஜ்மெண்டா சொல்லலை.
விமர்சிக்கல.
என்ன கேட்கிறாருன்னா, கீழடியில ஒரு எக்ஸிபிஷன் வச்சிருக்கீங்களே, அதுல நிறைய விஷயங்கள் எல்லாம் காட்டியிருக்கீங்களே, அது எல்லாம் கீழடியிலிருந்து தான் எடுக்கப்பட்டதுன்னு உங்களால சொல்ல முடியுமா?
அதுக்கான ஆதாரங்கள் இருக்கான்ற மாதிரி.
சொல் கீழடியிலேருந்து எடுத்தேன்னு சொல்லுங்க. சுத்தமான நெய்யினால் செய்யப்பட்ட பொருட்களை தான் நாங்கள் விற்கிறோம்னு நம்ம மணி ஐயர் கடையில் எழுதியிருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய ஐட்டம் நான் கிண்டல் பண்றேன்னு நினைக்காதீங்க. எனக்குன்னு ஒரு என்னுடைய தமிழ் சிந்தனைங்கிறது வேற. என்னால் பன்னீர்பாலையை பற்றி பேச முடியும், என்னால் பதினெண் கீழ்கணக்கை பற்றி பேச முடியும், என்னால் தமிழினுடைய இலக்கியங்களை பற்றி பேச முடியும். ஸோ நீங்கள் வந்து நாம் ஏதோ தமிழ் இன விரோதி இந்த கதையெல்லாம் எங்கிட்ட விடாதீங்க. நான் ஆங்கில மீடியத்தில் தான் படித்ததுனால என் தமிழ் நாட்டம், அதாவது என் தாய்மொழி என்னோடது. உங்களுக்கு எப்படி உங்கள் தாய்மொழி ஒரு முக்கியமான ஒரு விஷயமோ அப்படித்தான் நாம்பளும். அதுலலாம் எனக்கு மாற்றம் கிடையாது. அதுக்காக பொய்யையும் புரட்டையும் ஏற்றுக்க முடியுமா? இப்போ தயாநிதி மாறன் சொல்ற வரைக்கும் கலாநிதி மாறன் எனக்கு நேர்மையானவராக தானே தெரிஞ்சாரு. இப்போ அண்ணன் தம்பி சொன்ன உடனே எனக்கு ஓ பெரிய பிரச்சனை இருக்குன்னு தெரியுது.
ஆமா, தெரியுது.
இப்போ இவங்க சொல்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ண முடியுமா? நமக்கு தெரியும் இல்லையா எங்கிருந்து எந்த பிரச்சனை வருதுன்னு தெரியும் இல்லையா? ஸோ அதன் அடிப்படையில் சொல்றோம், ஐயா கீழடியில நீங்க செய்கின்ற முயற்சிகள் நேர்மறையாக இருக்கிறது, முரண்பட்டதாக இருக்கிறது, கொஞ்சம் கரெக்டா போய் ரெடி பண்ணிட்டு வாங்க, தப்பு தப்பா டயலாக் சொல்றீங்க அப்படின்னு எடுத்து சொல்லிட்டு சில கேள்விகளை ரைட்டர் பிரபாகர் வந்து அற்புதமா கேட்டிருக்கார். அவர் சொல் அவர் எதை சொல்லுகிறாரோ அதுதான் என் மண்டையில ஏறி இருக்கு, வேற எதுவுமே கிடையாது. நீங்க கீழடி மியூசியத்துல இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ்
இங்க இருந்து தான் எடுக்கப்பட்டது.
எங்கிருந்து எடுக்கப்பட்டதுன்னு சொல்லுங்க. பத்து சதவிகிதம் கூட அங்கே காட்சிப்படுத்தப்பட்ட பொருள் கீழடியிலிருந்து எடுக்கப்படவில்லை அப்படின்னு ரைட்டர் பிரபாகர் சொல்றார். ரெண்டாவது, உங்க அந்த இரும்பு விஷயம் வந்தது இல்லையா, இரும்பு உருக்காலை இருந்தது ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிறதெல்லாம் நீங்க சொல்லிட்டு இங்க கீழடியில நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னு சொன்னா, இப்போ அந்த காலத்துல வால்லாம் இருந்தது இல்லையா, வாளுங்கிறது ஒரு பிளேடு, கத்திங்கிறது வந்து ஒரு இரும்பு வச்சுக்கோங்க.
ஆமா, இரும்பு.
கத்தி கத்தி பிடும்பு ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன், அது அதுக்குள்ள போகிற அளவுக்கு எனக்கு அவ்வளவு அறிவு கிடையாது. அப்போ எது முன்னாடி தயாரிக்கப்பட்டிருக்கணும்? முதல்ல இரும்பு, அதுக்கப்புறம் தான் பிளேடு வந்திருக்கணும். இவங்க என்ன சொல்றாங்கன்னா பிளேடு முதல்ல கண்டுபிடிச்சிட்டாங்க, அது அப்பவே யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
அதுக்கப்புறம்
ஏன் அவன்லாம் பிளேடு அப்பயே பயன்படுத்தி கத்தி சுரு சுருன்னு சண்டை போட்டிருக்கான், நாங்கள் எம்ஜிஆர் படத்துல கூட பார்த்துருக்கோம், நீ என்ன இப்போ வந்து அதை சொல்றேன்னு கேட்டா முரண்படுறாங்க. ஸோ கீழடி விவகாரத்துல முரண்பாடு முரண்கள் இருக்கு, அது நகை முரணாகவும் இருக்கிறது, ஆக்சிமொரான்ஸாக இருக்கிறது. தயவு செய்து உங்க ரிப்போர்ட்டை கரெக்ட் பண்ணிட்டு வாங்க, இவ்வளவுதான் நம்ம சொல்றோம். இதுக்கு உடனே நீ மாநில பிரச்சனையா அது இதுன்னு தேவையில்லாம கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க அப்படிங்கிறத ரிக்வஸ்டா வைக்கிறோம். ஏதாவது கேள்விகள் இருந்தா, அதாவது நாங்கள் சொன்னால் நீங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டீர்களா, இந்த டயலாக் எல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க. நீங்க சொல்லுகின்ற அந்த நாற்பத்தி மூணு பக்கத்தை வரிக்கு வரி படித்தால் பேசினால் என்ன புரியுதோ அதுதான் உண்மை, அது முரண்படுகிறது அப்படின்னு எடுத்து சொல்றோம்.
ஓகே சார், இவ்வளவு நேரம் எங்கள் கேள்விகள் அனைத்திற்கும் பதிலளித்ததற்கு ரொம்ப நன்றி சார்.